எங்கள் கம்பெனி பேர் ஸ்ரீசா இண்டஸ்ட்ரி. எங்கள் பிராண்ட் நேம் வந்து மகிழ். மகிழ் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாங்கள் ஆரம்பித்து ஒரு 8 வருஷம் ஆகுது. ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து நாங்கள் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம் ரெண்டு பேருமேவும். நான் லைப்ரரியனாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், தம்பி லெக்சரராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. அப்போ வந்து நாங்கள் நிறைய ஸ்கூல்களுக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம் போகும்போது சிறுதானியங்களை பற்றி பேசும்போது நீங்களே பண்ணி கொடுங்க அப்படின்றதுல தான் மகிழ் சத்துமாவு உருவாச்சு. ஃபஸ்ட்டு நான் ஜாபை ரிசைன் பண்ணிட்டு வந்தேன். பண்ணிவிட்டு பார்ட் டைமாக தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஈவினிங் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பி ஈவினிங் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. அப்புறம் இந்த மார்க்கெட்டிங்கை எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொண்டு வரணுன்றதுக்காண்டி லெக்சரர் ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு வந்து இப்போ சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்காப்புல.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ராடக்ட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 ப்ராடக்ட்ஸ்க்கு மேலே இருக்குது. இது எல்லாமே எங்களோட சொந்த முயற்சியில் நாங்கள் தயார் பண்ணது. இதில் எல்லாமே சிறுதானியங்கள் கலந்து பண்ணிட்டு இருக்கோம். மக்களுக்கு வந்து என்ன உணவு சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு எங்கள் அம்மாலாம் சின்ன வயசில் பண்ணிட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. அது வந்து இப்போ நிறைய பேர்கிட்ட கிடைக்கல. அது எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுனால தான் இந்த ப்ராடக்ட்ஸை உருவாக்கி நாங்கள் கொண்டு போனோம்.